இந்த கொத்தனாரை பிடிக்கிறது பெரிய வேலைங்க. நான் இது மாதிரி தான் ஒரு சின்ன தொட்டி கட்டணுங்க, தண்ணி தொட்டி கட்டணும் அப்படின்னு ஒரு கொத்தனாரை போய் கேட்டேன். எல்லாம் வர முடியாதுங்க, அங்கே வேலை இருக்குது, முக்கியமான வேலை இருக்கேன், அதை விட்டுட்டு வர முடியாது அப்படின்னாரு. சரி ரைட்டு, அதையும் விட்டுட்டேன். அப்புறம் இன்னொரு ஆள்கிட்ட போய் ஒரு இந்த அடுப்பு எரிஞ்சால் புகையை அடிக்குதுங்க, காற்று அடிக்குது, அடுப்பு சரியாக எரிய மாட்டேங்குது, என்னோடய தணல் பூரா பாவலை, சோறாக்க முடியல, சோறாக்குனா சோறாக்க நேரம் ஆகுது, அதனால் அந்த காற்று மரவாக ஒரு மரவு கட்டணுங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க வர முடியாதுங்க, நான் முக்கியமான வேலை இருக்குது, அந்த கட்டடத்துக்கு போய் ஆகணும்னாரு. சரி ஒரு வாரம் நான் ஒருத்தர்கிட்டையும் ஒன்றும் சொல்ல. அதுக்கப்புறம் அந்த பழைய கொத்தனார்கிட்ட போய் இது மாதிரி இந்த எங்கள் கட்டடத்தில் மேலே வந்து விரிசல் விட்டுருச்சுங்க, அதில் கொஞ்சோண்டு கலவையை போட்டு பூசுருங்க வரீங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் முடியாதுங்க, அப்படி வர முடியாது, ஏன்னா அது முக்கியமான வேலை, அதுவும் வாத்தியார் வீட்டு வேலை, அது செய்யலைன்னா போச்சு, அங்கே போய் ஆகணுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதையும் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு வாரம் கழித்து இல்லைங்க ஒரு வீடு கட்டணுங்க அப்படின்னு அவர் தான் உடனே வர்றாங்க, எங்கெங்க எந்த இடத்துக்கு வரணும்ட்டாரு. பாரு வீடு கட்டினதையும் பாரு, கொத்தனார் திடீர்னு வந்துடுவாங்க. சரி வந்தார். வந்ததையும் இந்த இடத்துல கட்டணும்னு அளவு காமிச்சேன். சரி இந்த அளவு பத்தாங்க, இந்த வீட்டில் எப்படி நீங்கள் இருப்பீங்க, ஒரு ஜாமான் வைக்கணும், ஒரு வண்டி வைக்கணும், எல்லாம் சமையல் ரூமு வேணும், சாமி ரூமு வேணும், பூஜை அறை வேணும், உங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் வச்சுக்க தனியாக அறை வேணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிட்டால் நல்லது, அப்போ தாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரிங்கன்னு நானும் ஒத்துக்கிட்டேன். அவ்வளோதான். மறுநாள் வேலைக்கு வந்தார். வந்த உடனே வீடு கட்டடம் இங்கே இருக்குது, ஆனால் அவர் வண்டியை அங்கே நிப்பாட்டிட்டு வராரு. இங்கே வந்தார், வீடு கட்டுற பக்கம் வந்தாரா, வந்ததையும் ஐயோ ட்ரெஸ்ஸை மறந்துட்டு வந்துட்டேனே அப்படின்னு போய் அவர், ஏன்னா எல்லாமே ஒரு யூனிஃபார்ம் வச்சுருக்காங்க, அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் வேலை பார்ப்பாங்க. போய் அங்கே வண்டி அங்கே போய் எடுத்தாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் கொஞ்சம் போயிட்டு வரலாம், அது உங்களுக்கு தெரியுமே. போயிட்டு வந்து ட்ரெஸ் எடுத்து மாட்டினார். மாட்டினதையும் மேலே கீழே பார்த்தார், அப்படி எல்லா பக்கமும் பார்த்தாரு. பார்த்துட்டு சரி ரைட்டு கட்டலாம் அப்படின்ட்டு சரி ரைட்டுன்னு அப்புறம் சித்தாள் வரும், சித்தாள் அதுக்கப்புறம் வரும். அதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கப்புறம் தான் மண்ணை போட்டு கலவையை போட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் கொட்டிட்டு எவ்வளோ நேரம் ஆகியிருக்கும் பாருங்க. இது மாதிரி பெரிய வேலைங்க, வீடு கட்டுறதுலாம் சும்மா இல்லைங்க, சாதாரண வேலை கிடையாது. கட்டி பாருங்கள் தெரியும். பாய்.